இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 23/8/2024 ஆவணி 7 ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி, ரேவதி நட்சத்திரம். இன்று முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் ஆர்வம், மிதுனம் வரவு, கடகம் போட்டி, சிம்மம் பக்தி, கன்னி மேன்மை, துலாம் அமைதி, விருச்சிகம் அனுகூலம், தனுஷு புகழ், மகரம் கீர்த்தி, கும்பம் உயர்வு, மீனம் ஜெயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.